அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத ஏதாவது ஒரு வேண்டுதலும் விருப்பமும் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்கள் வீட்டில் வயசுக்கு வந்த பொண்ணு பையன்லாம் இருக்காங்க, இன்னும் வந்து அவங்களுக்கு வரன் தேடிட்டே இருக்கிறீங்க, நல்ல இடத்துல அமைய மாட்டேங்குது, திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் திருமணம் சீக்கிரம் கை கூடணுன்ட்டு இதை பண்ணலாம். அதே போல் என்னோடய பொண்ணு பையன் நிறைய இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது, அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை செய்யலாம். கல்யாணம் ஆகிட்டு பல வருஷமாச்சு, இன்னும் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது, ஸோ எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினச்சி இதை நீங்கள் செய்யலாம். அதே போல் சொந்த வீடுங்கிறது எனக்கு மிகப்பெரிய கனவு, அது அமையணுங்கிறதுக்காக தான் நான் நிறைய வழிபாடு செஞ்சேன், லோன் அப்ளை பண்ணுறேன், ஆனால் எனக்கு சாங்ஷன் ஆக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்துடுது, சீக்கிரமாக எனக்கு வீடு வந்து கிடைக்கணும், இந்த மாதிரி நினச்சிங்கனாலும் சரி, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, எப்போ தான் இதெல்லாம் அடைச்சி முடிச்சுட்டு நிம்மதியாக வாழுவோன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் சரி, எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீப முறையே உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்துட்டு நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நாளைய நாள் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் அமைஞ்சிருக்குது. நாளை பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதி, தை மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் தை மாதத்திற்குண்டான பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வந்து இணைஞ்சிருக்குது. இதை தான் நம்ம தைப்பூச விழாவாக வந்து கொண்டாடுவோம். இந்த தைப்பூச நாளில் தான் ஆதிசக்தியிடமிருந்து அந்த சக்திவேலானது முருகப்பெருமானுக்கு வந்து கிடைச்சதா வந்து சொல்லுவாங்க. அப்போது இந்த நாளில் நாம் முருகப்பெருமானிடம் நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கும்போது அவரும் நமக்கு மனதார கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும் என்பது குறித்து ஒரு பதிவு. அதே போல் நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த டைமில் படையல் போடணும், அதில் சேர்த்தவே கூடாத 3 காய்கறிகள் என்ன, நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் தெளித்தா பண கஷ்டம் நீங்கும் என்பது குறித்து ஒரு பரிகாரம். அடுத்ததாக ஒரு செடி உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா விட்டுறாதீங்க, அதை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து ஒரு பரிகாரம். அதே போல் விரதம் இருந்தாலும் இருக்காட்டியும் வழிபாடு செஞ்சாலும் செய்யாட்டியும் காலையில் குளித்த உடனேயுமே வெறும் வயிற்றில் ஒரு மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு முழு பலனும் வந்து கிடைக்கும் என்பது குறித்த பரிகாரம், குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்ட்டு நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் 4 வந்து எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதில் ரீசெண்டாக போட்டதெல்லாம் வரும். அதில் நீங்கள் இந்த தைப்பூசத்தன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பேர் குரு பகவானுக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் பதிவுகள்லேயும் வந்து சொல்கிறாங்க.
அது வந்து ஒரு தவறான கருத்து அப்படின்னு சொல்லலாம். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குருவுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அது புனர்பூசம் தான். ஏன் வந்து இப்படி மாற்றி மாற்றி எல்லாம் நினச்சிக்கிறாங்க அப்படின்றது தெரியல. எனிவே நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க சரியான தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது அல்ல, சனீஸ்வரருக்கு உரியது. அப்போ இந்த நாளில் நம்ம ஒரு கஷ்டங்கள் தீரணுன்ட்டு வழிபாடு பரிகாரம் செய்யும்போது சனியினால் எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது. மேலும் ஜாதகத்தில் இப்போ ஏழரை சனி, கண்டக சனி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குது அப்படிங்கும்போது அது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த அற்புதமான நாளில் நீங்கள் வீட்டில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது அப்படிங்கும்போது நான் சொல்கின்ற முறையில் வந்துட்டு ஏற்றுங்க. சரி, அது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி காப்பர் அல்லது பித்தளை தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது இதில் வந்து 6 வெற்றிலை வந்து நம்ம வைக்கணும். எப்போதுமே கிருத்திகை சஷ்டிங்கும் போது நம்ம வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுவோம். ஏன்னா அது வந்து வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது இந்த நாள்லேயும் நம்ம இந்த தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. இப்போ ஆறையும் நல்லா கழுவிட்டு அதனுடைய காம்பு பகுதியெல்லாம் வந்துட்டு கிள்ளிடுங்க. இப்போ அதனுடைய காம்பு இருந்த அந்த இடத்துல ஒரு சந்தன குங்குமம், அதே போல் அந்த நுனி பகுதியில் சந்தன குங்குமம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இட்டுக்கோங்க. இப்போ அந்த தட்டில் நம்ம என்ன பண்ணணும்னா சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு எழுதணும். இதுக்கு நீங்கள் அரிசி மாவு பயன்படுத்தி அந்த ஸ்டார் கோலம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் போட்டு தட்டுலேயும் வந்துட்டு பண்ணலாம். இல்லைன்னா ஒரு மணப்பலகையை எடுத்துகிட்டு அந்த மணப்பலகையில் நீங்கள் இந்த அருங்கோணத்தை போட்டு அதில் சரவணபவ எழுதிட்டு அதில் இந்த தட்டை வச்சு வெற்றிலையை வட்ட வடிவில் அடுக்கி வச்சு நம்ம தீபம் வந்து ஏற்றலாம். இப்போது நம்ம ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் ஒவ்வொரு தீபம் வந்து ஏற்றணும். 6 மண்ணகல் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நெய் ஊற்றி ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? அதே போல் 6க்குமே நீங்கள் சிவப்பு நிற பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுவது விசேஷமான பலனை கொடுக்கும். சிவப்புங்கிற நிறத்துக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். கரெக்டாக நாளைக்கு நமக்கு தேதியும் பாருங்கள், தை 18. இதில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது 9. ஸோ அம்சமாக வந்து பொருந்தி இருக்குது. அதனால் எல்லாருமே சிவப்பு நிற பஞ்சுத்திரி யூஸ் பண்ணி தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபமாக ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். சிவப்பு நிறத்தில் பஞ்சுத்திரி கிடைக்கலங்கிறவங்க குங்குமத்தையும் நெய்யவும் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு வெள்ளை நிற பஞ்சுத்திரியை தோய்த்து எடுத்திங்கனாவே அது சிவப்பாக வந்து மாறிடும். சரிங்களா? இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு ஏற்றலாம். இப்போ வந்து வெத்தலை மேலே இந்த விளக்கெல்லாம் நம்ம வந்துட்டு வச்சிடணும். நல்லா உள்பக்கம் பார்த்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ரவுண்டாக வந்து வச்சுருங்க. இப்போ ஒவ்வொரு விளக்குக்கு பக்கத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் துவரம் பருப்பு நம்ம வைக்கணும். வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கிறதே வச்சோம்னாலும் ஓகே தான். கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. இல்லைன்னா எண்ணிக்கை கணக்குப்படி வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வெற்றிலையிலையுமே 9 9 துவரம் பருப்பு வந்து வைங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 9ங்கிற எண்ணுக்கு அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அதே போல் துவரம் பருப்பும் பார்த்திங்கன்னா அவருக்குரிய தானியம் தான். அடுத்தது இதுக்கு பக்கத்துலேயே 1 ரூபாய் நாணயம் ஒன்று ஒன்றா வைங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 6 1 ரூபாய் நாணயம் நம்ம வைக்கிற மாதிரி வரும். இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
அடுத்தது இந்த 1 ரூபாய் மேலே ஒவ்வொரு ஏலக்காய் வந்து நீங்கள் வச்சுட்டு வாங்க. இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கி தரும், நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். வெற்றிலை மேலே மண்ணகல் வச்சுருப்போம், பக்கத்துலேயே வந்து 9 துவரம்பருப்பு வச்சுருப்போம், அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம் வச்சுருப்போம், அதுக்கு மேலே ஒரு ஏலக்காய் வச்சுருப்போம். இப்படி ஒவ்வொரு வெற்றிலையிலையுமே வந்துட்டு இருக்கணும். இப்போ இந்த தீபத்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச முருகப்பெருமானுடைய மந்திரம் எதை வேணாலும் நீங்கள் சொல்லி உங்களுடைய கோரிக்கையை வந்துட்டு முன் வைக்கலாம். என்ன மந்திரம் வேணால் சொல்லுங்கள். இல்லைன்னா மொபைல் ஃபோனில் கூட கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், சண்முக கவசம், திருப்புகழ் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. இது கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் வந்து உண்டாகும். சரி, இது பாட்டுக்கு அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா இதில் இருக்கிற நெய்யெல்லாம் நல்லாவே குறைஞ்சிருச்சு நீங்கள் அப்போ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது ஒரு பூவின் காம்பை கொண்டு நீங்கள் இதை வந்துட்டு குளிர வச்சுருங்க. இல்லை தானாகவே மலை ஏறிடுச்சு, நான் வந்து வேறு ஒரு வேலையாக இருந்துட்டேன் அப்படிங்கனாலும் அது ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. சரி, இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது வந்து நீங்கள் இன்றைய நாள்லையாக இருந்தாலும் சரி, நாளைய நாளில் இருந்தாலும் சரி, இந்த 1 ரூபாய் காசு, இந்த ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து சின்னதாக ஒரு துணியில், வெள்ளை நிற துணியோ மஞ்சள் நிற துணியோ ஏதாவது ஒரு துணியில் ஒரு மூட்டை மாதிரி கட்டி இதை வந்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இது எங்கே இருக்குதோ அங்கே அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் வந்து குறைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா சாம்பிராணியில் கூட நீங்கள் இதை போட்டு வீடு முழுக்க காட்டுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, அதை கட்டாயம் வந்துட்டு நம்ம தானம் தான் கொடுக்கணும். முடிஞ்சால் இந்த நாள்லேயே கொடுக்கலாம், இல்லைன்னா அடுத்த நாள் கூட நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானம் கொடுத்துருங்க. சரி, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் ஏற்றலாம். ஏன்னா நாளைக்கு முழுவதுமே நமக்கு இந்த தைப்பூசமானது இருக்குது. இப்போது யமகண்டம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 1:30, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் ராகு காலங்கிறது மாலை 4:30லேருந்து 6, அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் காலை மாலை இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அனைவரும் இந்த விசேஷ தீபத்தை ஏற்றி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.